வணக்கம் மக்களே. ஆறுதல் சொன்ன rohit sharma, கலவரம் பண்ண பாகிஸ்தான் ரசிகர்கள், இது தேராது பேசாம டீமை கலைச்சிருங்கன்னு சொன்ன வாசிம் அக்ரம். இத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் ரொம்பவே பரபரப்பா போச்சு. இந்தியா 119க்கு ஆல் அவுட் ஆன உடனே அவ்வளவுதான், பாகிஸ்தான் தான் வின் பண்ண போறாங்கன்னு டிவியை ஆஃப் பண்ணிட்டு படுத்தவங்க பாதி பேர் இருப்பாங்க. அந்த அளவுக்கு தான் பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் இருந்தது இந்திய அணியோடது. ஆனா இந்த மேட்ச் இந்தியா வின் பண்ண முழுக்க முழுக்க இந்திய பவுலர்கள் தான் காரணம். அந்த அளவுக்கு சிறப்பா பவுலிங் பண்ணிருப்பாங்க, ஃபீல்டிங்குமே சூப்பரா பண்ணிருப்பாங்க. 119 அப்படின்ற இலக்கை நோக்கி போன பாகிஸ்தான 6 ரன்கள் வித்தியாசத்துல வின் பண்ணிட்டாங்க இந்திய அணி. மேட்ச் வின் பண்ணி இந்திய அணி சந்தோஷமா செலிப்ரேட் பண்ணும்போது பாகிஸ்தான் வீரர் நசீம் நிஷா அழுதுகிட்டே போயிருப்பாரு. அவரால முடிஞ்ச அளவுக்கு அவரோட பெஸ்ட கொடுத்தாரு, அதனால கண் கலங்கி போயிருப்பாரு. அப்படி போகும்போது rohit sharma அவரை அணைச்சு ஆறுதல் சொல்லியிருப்பாரு. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா இந்த தோல்வியால பாகிஸ்தான் ரசிகர்கள் ரொம்பவே கோவத்துல இருக்காங்க. டிவியை உடைக்கிறது, ஜெர்சியை தூக்கி போடுறது, பிளேயர்ஸை திட்டி வீடியோ போடுறது, இந்த மாதிரி செயல்கள்ல ஈடுபட்டு வராங்களாம் பாகிஸ்தான் ரசிகர்கள். ரசிகர்களோட இந்த செயல் பாகிஸ்தான் வீரர்களை மேலும் கவலையடைய செஞ்சிருக்குது. அவங்களும் என்னதான் பண்ணுவாங்க, தங்களால முடிஞ்ச பெஸ்ட் அவங்க கொடுத்திருக்காங்க, டஃப் கொடுத்துதான் தோத்து போயிருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா வாசிம் அக்ரம் என்ன சொல்லிருக்காருன்னா, டீம் கோஆர்டினேஷன் சரியே இல்ல, இப்படி சொதப்புனா கண்டிப்பா வீட்டுக்கு போக வேண்டியதுதான், ஏதாச்சும் ஒரு விதத்துல சொதப்பிக்கிட்டு தான் இருக்காங்க, பேட்டிங் நல்லா இருந்தா பவுலிங் சுதப்பல், பவுலிங் ஓகே அப்படின்னா உடனே ஃபீல்டிங்ல சொதப்பிடுறாங்க, இப்படி பண்ணாங்க அப்படின்னா எப்படி பாகிஸ்தான் அணியால வேர்ல்டு கப் வாங்க முடியும் அப்படின்னு சொந்த அணி வீரர்களை விமர்சனம் பண்ணிருக்காரு வாசிம் அக்ரம். நன்றி, வணக்கம்.